Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டத்தினுடைய எல்லை காவல் கிணறு நேஷ்னல் ஹைவேலேருந்து 17வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ராதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. ராதாபுரத்துக்கு ரொம்ப அருகில் ஒரு சைடு வந்து வேப்பலாங்குளம் வரும். ராதாபுரம் தாலுகா தான். கையெழுத்து வந்து 2 கையெழுத்துன்னு சொல்கிறாங்க. நல்ல செம்மண், ஊரோடி சேர்ந்து இருக்குங்க. இதில் வந்து 18 ஏக்கர் இருக்குதுங்க. கம்ப்ளீட்டாக பஸ் போடிய ரோடு ஃப்ரண்டேஜ், பஸ் ரோடு ஃப்ரண்டேஜில் தான் இருக்குது உங்களுக்கு. சமூகரங்கபுரம் போடிய ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ராதாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ராதாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. அதிகபட்சம் 3 கிலோமீட்டர் வரும். சமூக ரங்கபுரம் போடி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர், எல்லாம் சேர்த்து மொத்தத்திலே 3 கிலோமீட்டர். பாருங்கள், பஸ் ரோடு, மெயின் ரோடு, இது சமூக போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த ஏக்கர் வந்து 18 ஏக்கராக இருந்தாலும் இதை பிரித்து கொடுக்கறதாக அவங்க தரப்பில் வந்து சொல்கிறாங்க, பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ பிரித்து கொடுக்கும்போது ரோடு ஃப்ரண்டேஜுக்கு ஒரு ரேட்டும், பேக்கில் உள்ள இடம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ரேட்டுமாக கொடுப்பாங்க. பிரிச்சுனா 1 ஏக்கர் 2 ஏக்கர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 3-4 ஏக்கர் வீதம் கேட்கும்போது பிரித்து கொடுப்பாங்க. 3 ஏக்கர் 4 ஏக்கர்னு கேட்கும்போது பிரித்து கொடுப்பாங்க. பக்கத்தில் வந்து நிறைய பாருங்கள், வந்து வீடு தெரியுது. ரைட் சைடில் வீடுகள் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்தபடி இது உங்களுக்கு தோட்டங்கள் அமைப்பதற்கு ஏற்ற ஒரு இடம். மண் வந்து நல்ல செம்மண். கேமராவை மாற்றி மாற்றி எடுக்கும்போது அந்த லைட்டிங் வித்தியாசம் ஆகும்போது மண்ணோட கலர் வந்து மாறி மாறி கிடைக்குது. பாருங்கள் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படி இருக்குன்னு. மொத்தத்தில் ரோடு ஃப்ரண்டேஜ் எடுக்கிறவங்களுக்கு வந்து 1 கிலோமீட்டர், முக்கால் கிலோ, 1 கிலோமீட்டர் வந்துடுங்க ரோடு ஃப்ரண்டேஜ் டோட்டலாக பார்க்கும்போது. ஆனால் பிரித்து தருவாங்க. 3 குறையாமல் 3 ஏக்கர், 3 ஏக்கர் 4 ஏக்கர் வைத்து கேளுங்க, உங்களுக்கு பிரித்து நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து பேசலாம். பிரித்து கேட்கும்போது ரோடு ஃப்ரண்டேஜ் ஆகும்போது உங்களுக்கு 18 லட்சம் ஒரு ஏக்கருக்கு, சென்ட்டுக்கு 18,000 ரூபா. உள்பக்கமாக இருந்தால் ஏக்கருக்கு 16 லட்சம் ரூபா, சென்ட்டுக்கு 16,000 ரூபா. இப்படி நம்ம பேசி உங்களுக்கு வந்து ஒழுங்குபடுத்தலாம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா பஸ் ரோடு, பஸ் ஸ்டாப்பும் கூட கிராமனால. ஸோ உங்களுக்கு விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay, thank you.